நடைபெற்றக்கூடிய விடயம் தொடர்பிலும் அங்கு பேசப்படக்கூடிய விஷயங்கள் தொடர்பிலும் அதிருப்தி இல்லாமை ஒன்றை
மத போதனைகளை மீறி இருக்கிறீர்கள். தனி மனித ஒழுக்கத்தை மீறித்தான் இந்த விகார
கோயில் தானே, இதுக்குள்ள வந்து செய்ய.
நீயும் இங்க வரலாம், நானும் அங்க வரலாம், யாரும் எங்கேயும் இருக்கலாம், யாரும் யாரையும் கும்பிடலாம். ஆனா எந்த வீட்டுக்குள்ள அத்துமீறி நீ வரது நான்
கொஞ்ச நேரம் இருந்து ரெண்டு அமைச்சர்களும் கதைத்ததன் பின்னர் அவர்கள்.
அமைச்சர் இது கட்டாயத்தின் தேவை கருதி அந்த அமைச்சர் அந்த இடத்துக்கு வந்திருந்தார். நாங்களும் வரவேற்றிருந்தோம். ஏனென்றால் எங்களோட பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும். ஆனால் அவர் தனது உரையை தான் தனது விளம்பரத்திற்காக தனது உரையை ஆற்றிய.
காலையில் வெளியாக இருக்கக்கூடிய செய்திகளுக்கு பிறகு சமூக வலைதளத்தில் நிறைய விஷயங்களை பார்க்கக்கூடிய இருந்துச்சு. தொடர்ந்து தேர்தல்கள் நடந்தால் தான் இந்த வடக்கிலேயோ அல்லது பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்ணிக்கையில் குறைவாக வாழக்கூடிய மக்களுக்கு ஏதாவது கிடைக்கும்னு சொல்லி, அப்படி என்ன இருக்குன்னு சொன்னால் பலாலி வீதியினுடைய மிச்ச பக்கம் விடுவிக்கப்படுவதற்கான முயற்சிகள்லாம் எடுக்கப்படுவதாக பத்திரிகைகளில் செய்தி பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் வரப்போகிறது, அதையொட்டி இந்த விஷயங்கள் நடக்கலாம், ஜனாதிபதியும் பிரதமரும் இங்கே வருகிற போது அதற்குரிய முக்கியமான தீர்மானங்கள் எடுக்கப்படலாம் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்கிறது. ஒரு பக்கம் இந்த விஷயம் இருந்தாலும் அண்மையில் வந்து இந்த தையிட்டி சம்பந்தமாக பிரதேச தெல்லிப்பள்ளியில் இடம்பெற்றக்கூடிய பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் கதைக்கப்பட்டது. அதுக்கு பிறகு ஜனாதிபதி வந்திருக்கக்கூடிய மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கதைக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து பல்வேறுபட்ட சிக்கலாக அண்மையில் ஒரு பிரம்மாண்டமான இன்னும் ஒரு கட்டடம் கட்டி அதுக்குள்ளே திறந்து வைக்கப்பட்டிருந்தது. அந்த காணொலியை வந்து நான் கொண்டு வந்திருப்பேன். அது தொடர்பில் மிக முக்கியமான சந்திப்பு ஒன்று இன்றைய நாள் இடம்பெற்றது. காலையில் வந்து அந்த பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தரப்புகளை சந்தித்து நீதி அமைச்சினுடைய வெவ்வேறுபட்ட பிரிவுகளைச் சேர்ந்தவர்கள் அவருடைய கூடிய ஆதாரங்கள், தோம்புகள், உறுதிகள் இப்படியான விஷயங்களை பார்த்து சரிபார்த்து அதனுடைய பிரதிகளை பெற்றுக்கொண்டவர். அதுக்கு பிறகு மாலையில் யாழ்ப்பாணம் ஆரியகுளம் பகுதியில் இருக்கக்கூடிய நாகவிகாரையில் இன்னும் ஒரு மிக முக்கியமான சந்திப்பு ஒன்று இடம்பெற்றிருந்தது. நீதி அமைச்சர், நீதி துறையினுடைய பிரதி அமைச்சர், அதை விட வந்து பல்வேறுபட்ட திணைக்களங்களை சார்ந்திருக்கக்கூடியவர்கள், மத தலைவர்கள், மிக முக்கியமாக இந்த மதத்தின் பேரால் இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் நீங்கள் கொஞ்சம் இணக்கப்பாட்டோட போங்கன்ற மாதிரி தான் இதனுடைய சாராம்சமாக இருந்தது. அது மாத்திரமல்ல, கூட்டம் முடிஞ்சதுக்கு பிறகு இந்த அமைச்சர்கிட்ட வந்து ஊடகவியலாளர்கள் கேள்வி கேட்கறதுக்கு தயாராக இருந்தாலும் வந்து அவர் மிக வேகமாக தன்னுடைய வாகனத்தில் அங்கிருந்து விலகி சென்றக்கூடிய அந்த விஷயம் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த கூட்டம் இந்த தேர்தல் காலத்தில் வைக்கப்பட்ட சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் சொல்லப்படுகிற அதே வேளையில் தான் நடைபெற்றக்கூடிய விடயம் தொடர்பிலும் அங்கு பேசப்படக்கூடிய விஷயங்கள் தொடர்பிலும் அதிருப்தி இல்லாமை ஒன்றைத்தான் இந்த காணியினுடைய சொந்தக்காரர்கள் வெளிப்படுத்தியிருக்கணும். ஏற்கனவே இன்னொருத்துல சொல்லியிருப்பேன், நிறைய சிங்களவர்களுக்கு அங்கே காணி இருந்தது, அது கொடுக்கணும்னு சொல்லி தையிட்டி தொடர்பான பிரச்சனையில் வந்து இந்த அகில இலங்கை பௌத்த மகா சங்கம் மிக தீவிரமான முனைப்பு காட்டுதுன்னு சொல்லி அது மாதிரி ஒரு விஷயம் இந்த கூட்டத்தில் நடந்திருக்குது. இதுக்கு அப்பால எந்த விதமான முடிவுகளும் எட்டப்படாமல் ஒரு கலந்துரையாடல் நிலையாகத்தான் இந்த கூட்டம் இடம்பெற்றிருக்கு. அதுக்கு பிறகு அதில் பங்கு பெற்றக்கூடியவர்கள் என்ன இந்த கூட்டத்தில் நடந்திருக்கு அப்படின்ற விஷயத்தை வந்து இந்த காணொலியில பார்க்கலாம். யாழ்ப்பாணம் ஆரியகுளம் நாகவிகாரையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த கூட்டத்திற்கு காவல்துறையினர் முழுமையாக பாதுகாப்பை வழங்கியிருந்தார்கள். அதைவிட வெவ்வேறுபட்ட மதத்தினுடைய தலைவர்கள் இந்த கூட்டத்தில் வருகை தந்திருந்தார்கள். ஒவ்வொரு அமைப்புகளை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடியவர்களும் ஒரு சமரசத்துக்கு கொண்டு வருகிற முயற்சியாகத்தான் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. வெவ்வேறுபட்ட கலந்துரையாடல்கள் இந்த காணிகள் தொடர்பிலே அதனுடைய பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அல்லது அந்த சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய கட்டிடம் என்று சொல்லி இந்த பாதிக்கப்பட்டவர்கள் சொல்கிறார்கள். அவர்கள் அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய பிரதிநிதிகள் அழைக்கப்பட்டிருந்தார்கள். ஆனால் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அமைச்சரும் பிரதி அமைச்சரும் தங்களுடைய உரைகளை முடித்து கொண்டு அங்கிருந்து வெளியேறியிருக்கிறார்கள். பாதிக்கப்பட்டவர்களுடைய கருத்துக்களையோ அவர்களுடைய அபிப்பிராயங்களையோ அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு அவர்கள் பெற்றுக்கொள்ளவில்லை என்பது மிக முக்கியமான குற்றச்சாட்டாக இருக்கிறது. காலையிலே வெவ்வேறுபட்ட தரப்புகளை சந்தித்திருக்கக்கூடிய அல்லது இந்த பாதிக்கப்பட்டவர்களை வெவ்வேறு தரப்பினர் சந்தித்திருந்தார்கள். அதன் பின்னாக அமைச்சரோடு இந்த விடயம் தொடர்பிலே தெளிவான ஒரு நிலைப்பாட்டை பேச முடியும் என்ற எண்ணத்திலே வந்திருக்கக்கூடிய பாதிக்கப்பட்டவர்களுக்கு எந்த விதமான விஷயங்களும் இதன் மூலமாக கிடைக்கவில்லை என்பது பெருத்த ஏமாற்றம் ஒன்றை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறது. அது மாத்திரமல்ல, வெவ்வேறுபட்ட தரப்புகளுடைய பிரதிநிதிகளுக்கு தங்கள் நிலைப்பாடு தொடர்பான விவரத்தை மிக தெளிவாக அவர்கள் குறிப்பிட்டிருந்ததாகவும் சொல்லியிருக்கிறார்கள்.
இது ஒரு கோயில் தானே, இதுக்குள்ள வந்து செய்ய.
என்னுடைய பெயர் திருவரங்கன். நான் காணி உரிமைக்கான மக்கள் கூட்டணியினுடைய ஒரு உறுப்பினரும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளராகவும் இருக்கிறேன். இன்றைக்கு இந்த ஒனூர் என்ற அமைப்பு, அதாவது தேசிய ஐக்கியத்திற்கும் நல்லிணக்கத்துக்குமான அலுவலகம் என்ற அந்த அமைப்பு, நிதியமைச்சின் கீழே வார அந்த அமைப்பினால் ஒரு கலந்துரையாடல் நாகவிகாரையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. தையிட்டியில் இருக் இருந்து அங்கே இருக்கின்ற அந்த விகாரை கட்டுப்பட்டதன் காரணமாக காணியினை இழந்த மக்களுக்கு நீதி பெற்றுக் கொடுப்பதற்கான ஒரு கலந்துரையாடலாக தான் இது அது நடைபெறுகிறது. அது அது தொடர் அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கிறது என்பதை பற்றிய ஒரு கலந்துரையாடலாக இது நடக்குது. இந்த கலந்துரையாடலில் சர்வ மதங்களையும் சேர்ந்த பிரதிநிதிகள் யாழ்ப்பாணத்திலிருந்து பங்கு பெற்றிருக்கிறார்கள். அதே நேரம் அந்த காணியில் காணியில இழந்த மக்களும் அதில் பங்கு பெற்றிருக்கிறார்கள். அந்த கூட்டத்தில் ஆரம்பத்தில் நீதி அமைச்சரும் நீதி அமைச் பிரதி அமைச்சர் நீதித்துறைக்கான பிரதி அமைச்சரும் வந்து கலந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்கள் ஆரம்பத்தில் தாங்கள் இந்த பிரச்சனையை ஒரு சுமூகமான முறையில் தீர்க்க வேணும் என்பதில் தாங்கள் முக்கியமாக இருக்கிறோம் என்பதை சொல்லியிருந்தார்கள். யாரும் இந்த பிரச்சனையால் பாதிக்கப்படக்கூடாது என்பதையும் சொல்லியிருந்தார்கள். ஆனால் தாங்கள் தேர்தல் காலங்களில் இப்படியான ஒரு அரசியல் ரீதியான கூட்டமாக இது பார்க்கப்படலாம் என்பதனால் தாங்கள் அந்த கூட்டத்தில் தாங்கள் தொடர்ந்து பங்கு பெற்ற இயலாது என்று சொல்லி தங்களுடைய ஆரம்ப குறிப்புகளை சொல்லிவிட்டு ஏனைய கலந்து கொண்ட ஏனைய மக்கள் மத்தியில் ஒரு உரையாடலை ஏற்படுத்துகின்ற வகையிலும் அல்ல மத தலைவர்கள் மக்கள் எல்லோருக்கும் மத்தியில் ஒரு உரையாடலை ஏற்படுத்தும் வகையிலும் தற்பொழுது உரையாடல் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு இருக்கிறது.
அமைச்சர் உடனே போயிட்டாரு.
ஒரு கொஞ்ச நேரம் இருந்து ரெண்டு அமைச்சர்களும் கதைத்ததன் பின்னர் அவர்கள் புறப்பட்டு சென்றார்கள். சரி,
தீர்வு கூடிய அளவில் கிடைக்கக்கூடிய பெருமானம் எல்லாம் கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
உரை உரையாடல் நடக்குது. இதில் இருந்து தீர்வு வருமா வராதான்றது அதுக்கு பிறகுதான் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேணும்னு நினைக்கிறேன்.
யார் யாருக்குடைய யார இப்ப நடக்கிற கூட்டம் அமைச்சருக்கு தெரியும்.
விளங்கல.
இப்ப நடக்கிற கூட்டம்
நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவும் மற்றது நீதி அமைச்சினுடைய பிரதி அமைச்சராக இருக்கிறது நளீமி என்று சொல்கின்ற அமைச்சர், என்னுடைய பெயர்கள் சரியா ஞாபகம் இல்லை, ரெண்டு பேரும் வந்திருந்தார்கள். இந்த உரையாடல் கூடாக ஒரு ஒரு தீர்வு வர வேணும் என்றதை தான் மக்கள் எதிர்பார்த்து வந்திருக்கிறார்கள். வருமா வராதா என்றது நாங்கள் தொடர்ந்து பார்க்க வேண்டிய விஷயமாகத்தான் இருக்குது என்னென்னு சொல்லி.
அமைச்சருடைய நடைமுறை போனதால அதுக்கு தீர்வு கிடைக்கும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
அமைச்சர்கள் போனது போகாதுன்றதுக்கு அப்பால இதில் அரசாங்கம் எவ்வளவு தூரம் பற்றுறுதியாக இந்த பிரச்சனையை தீர்க்க இருக்கின்றதான் எங்கள்கிட்ட இருக்கிற முக்கியமான கேள்வி. என்ன அரசாங்கம் அப்போ அவர்கள் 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 சொன்ன காரணம் தாங்கள் தொடர்ந்து இதில் இருக்க இல்லாததுக்கு தேர்தல் என்ற காரணத்தை தான் சொன்னவர்கள்.
அரசாங்கம் தான்
அவர்கள் தாங்கள் நீதியை கொடுக்க மறுக்கிறதால இருக்கையில்லை என்று சொல்ல இல்லை. ஆனால் என்பிபி அரசாங்கம் பதவிக்கு வந்தும் இந்த பிரச்சனைகள் இலகுவாக தீர்க்கப்படக்கூடிய பிரச்சனைகள், நீதி எந்த பக்கம் இருக்கின்றதில் எங்கள் எல்லாருக்கும் ஒரு தெளிவு இருக்குது. ஆனால் அதை ஏன் இன்னும் செய்ய முடியாமல் இருக்கிற அந்த அரசியல் வில் அவர்களிடம் இல்லாமல் இருக்குது. அரசியல் என்ன சொல்கிற ஒரு ஒரு முன்முனைப்பை வைக்க அவர்கள் தயங்குகிறார்கள். அந்த தயக்கத்தோடு இருந்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்காது. ஆகவே அந்த தயக்கத்தை நீக்கி வெளியில் வர வேணும். அதுக்கு நாங்கள் தொடர்ந்தும் குரல் கொடுக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது.
தொடர்ச்சியான கூட்டம் நடந்து கொண்டிருக்குது. இதுல முக்கியமான தரப்புகள், முக்கியமான அதிகாரம் மிக்க தரப்புகளாக இருக்கிறோம்.
அந்த Office of the National Unity and Reconciliation அந்த தரப்பினர் இருக்கிறார்கள். அவர்கள் தான் இதை ஏற்பாடு செய்திருக்கிறார். அவர்கள் நீதி அமைச்சு கீழே வார ஒரு ஒரு அலுவலகமாக அது இருக்குது. அப்போ அவர்களுக்கு கூட போகிற கருத்துக்கள் சில விட நீதி அமைச்சிடம் கொண்டு செல்லப்படும்.
என்ன சொன்னால், இன்றைய காலமை வந்து நீதி அமைச்சருக்கு கீழே இயங்குகிற தேசிய நல்லிணக்கத்துக்கும் ஒருமைப்பாட்டுக்குமான இயக்கம் என்று சொல்லி ஒரு அமைப்பு வந்து எங்களை காலமே தையிட்டியில சந்திச்சிருந்தவ. அந்த சந்திப்பில் வந்து அவ வந்து எங்களோட அத்தனை பேற்ற உறுதிகள் தோம்புகள் அனைத்தும் ஆராயப்பட்டு நாங்கள் அவையின் கொப்பிகள் வந்து அவர்களிடம் பாரம் கொடுத்திருக்கிறோம், பெற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் அவர்கள் அவர்கள் அந்த விகாராதிபதியுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு அது முடிவடைந்த நிலையில் இன்று மாலை மூன்று மணி அளவில் நாகவிகாரை, இந்த ஆரியகுல நாகவிகாரையில் இன்னும் ஒரு சந்திப்பு நீதி அமைச்சர் அவர்களுடன் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. அப்ப எங்களுக்கு கூறப்பட்ட விடயம், இந்த நீதி அமைச்சரின் ஊடாகத்தான் இந்த பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும். அந்த வகையில் இந்த நீதி அமைச்சரின் கூட்டத்தில் உங்களது உறுதிகள் ஆராய் ஆராயப்பட்டு ஒரு சாதகமான பதில் வழங்கப்படுவதாகத்தான் எங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. வந்த இடத்திலே அந்த நீதியமைச்சர் தனது தலைமை உரையோ அந்த உரையினை ஆற்றிய உடனே இது தேர்தல் காலமாகையால் தாங்கள் இந்த கூட்டத்தில் பங்கெடுக்க முடியாது என கூறி அந்த இடத்தை விட்டு அகன்றிருந்தார். மீண்டும் நாங்கள் க இன்று விடிய காலமே சந்திச்சிருந்த அதே குழுவினருடன் தான் எங்களது பேச்சுகளை ஈடுபட வேண்டிய ஒரு நிலைமை இருந்திருந்தது. ஆனால் தேர்தல் காலம் என்று தெரிந்தும் இந்த கூட்டத்தை நடாத்தி இந்த பிரச்சனையின் முக்கியத்துவம் காரணமாகத்தான் இந்த கூட்டத்தை ஒழுங்கு செய்திருக்கிறோம் என்றுதான் எங்களுக்கு கூறியிருந்தார்கள். நாங்களும் ஏற்றுக்கொண்டிருந்தோம். ஆனால் எங்களது பாதிக்கப்பட்ட பட்ட தரப்பில் இருந்த வேட்பாளர்கள் உள்ளே பாதிக்கப்பட்ட தரப்பில் இருந்தவர்களும் அதே சமயம் அந்த உள்ளூராட்சி தேர்தலில் வேட்பாளர்களாக இருக்கிறவர்களும் உள்ளே வர அனுமதிக்கப்படவில்லை. காலம் நடந்த மீட்டிங்லையும் உள்ளே வர அனுமதிக்கப்படவில்லை. காலம் நடந்தால் ஒரு மீட்டிங் சொல்ல இல்லாத ஒரு சும்மா ஒரு டிஸ்கஷன் மாதிரி போனால் அந்த இடத்துல கூட அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது. நாங்கள் அந்த சட்ட விதிகளுக்கு அமைவாக நாங்களும் எதிர்ப்பு கூறாமல் விலகி இருந்தோம். ஆனால் அந்த அமைச்சர் இது கட்டாயத்தின் தேவை கருதி அந்த அமைச்சர் அந்த இடத்துக்கு வந்திருந்தார். நாங்களும் வரவேற்றிருந்தோம். ஏனென்றால் எங்களோட பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும். ஆனால் அவர் தனது உரையை தான் தனது விளம்பரத்திற்காக தனது உரையை ஆற்றிய ஆற்றியவாறு தான் நான் நினைக்கிறேன். உரையாற்றியவுடன் அவர் சென்று விட்டார். எமது பிரச்சனைகள் எதுவுமே காது கொடுத்து கேட்கவில்லை. அதன் பின் வழமை போன்று மத குருமார்கள், தலைவர்கள், அவர்கள் இவர்கள் எல்லாருடைய போதனைகள் போதனைகள் என்றுதான் கூற வேண்டும். அன்பு சாந்தி சம்பந்தமாக, விட்டு கொடுப்புகள் சம்பந்தமாக, மற்றவர்கள் மனங்களை உடைக்கக்கூடாது சம்பந்தமான போதனைகள் நமக்கு போதிக்கப்பட்டன. ஆனாலும் இறுதியில் நாங்கள் எந்த ஒரு விட்டு கொடுப்புமின்றி எமது தரப்பு நிலைப்பாட்டையும் நியாயத்தையும் மிக தெளிவான முறையில் அந்த நேரத்தை மிகவும் கஷ்டப்பட்டு அவர்களிடம் பறித்தெடுத்து தான் நாங்கள் கதைத்திருந்தோம். நாங்கள் தெளிவாக கூறியிருந்தோம், இதற்கு எந்த ஒரு மதச்சாயமும் பூச வேண்டாம், இது வந்து ஒரு சட்டவிரோத கட்டடம் தானே ஒழிய இதுக்கு ஒரு மதச்சாயத்தை பூசி மதத்துக்களாலே இந்த பிரச்சனையை கொண்டு வந்து ஒரு மத கலவரத்தை தூண்ட வேண்டாம். அதே நேரம் இந்த மத போதனைகளை எம் மீது திணிக்க வேண்டாம். அந்த மத போதனைகளை மீறித்தான் தாங்கள் இந்த விகாரைகளை கட்டியிருக்கிறீர்கள், மத போதனைகளை மீறி இருக்கிறீர்கள், தனி மனித ஒழுக்கத்தை மீறித்தான் இந்த விகாரை கட்டப்பட்டிருக்கிறது. இப்போ அந்த இதுகளை நாங்கள் அந்த இடத்துல விரிவாக கூறியிருந்தோம். எமது உறுதிகள் அனைத்தும் சமர்க்க சமர்ப்பி சமர்ப்பிக்கப்பட்டிருந்தன. அந்த இடத்துல எதிர்த்தரப்பாக அந்த ஆல் சிலோன் புடிஸ்ட் காங்கிரஸ் அந்த பௌத்த மகா சங்கத்தினர் நால்வர் வந்திருந்தார்கள். அவர்கள் வாதிட்டார்கள், தம்ம அறுநூறு சிங்கள குடிகள் அந்த இடத்திலே வாழ்ந்தவர்கள், அவர்களும் இந்த இடத்தை வாழ கேட்கிறார்கள் என்றும், மற்றது நீங்கள் தெற்கிலே வாழ முடிந்தால் நாங்கள் வடக்கிலே வாழ முடியும் என்ற ஒரு மோட்டு நியாயத்தினையும் அந்த ஒரு கதையினைத்தான் அவர்கள் கூறியிருந்தார்கள். அவர்களுக்கு நாங்கள் கூறியிருந்த விளக்கம், நீயும் இங்கே வரலாம், நானும் அங்கே வரலாம், யாரும் எங்கேயும் இருக்கலாம், யாரும் யாரையும் கும்பிடலாம், ஆனால் எந்த வீட்டுக்குள்ள அத்துமீறி நீ வாரதை நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன் என்றதை நாங்கள் மிக தெளிவாக கூறியிருக்கிறோம். அந்த ம நீதி நல்லிண தேசிய நல்லிணக்கத்துக்கும் ஒருமைப்பாட்டுக்குமான இயக்கம் வந்து எங்களுக்கு உறுதியளித்திருக்கிறார்கள். தாங்கள் வருகின்ற திங்கட்கிழமையிலிருந்தே வேலை செய்ய தொடங்குகிறோம். இருதரப்பு நியாயங்களையும் பரிசீலித்த பின்னர் எங்களுக்கான தீர்வு ஒன்றும் மிக விரைவில் வழங்க இருக்கிறதாக அவர்கள் எங்களுக்கு கூறியிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம்.
தீர்வு கிடைக்கும்னு நம்புறீங்க?
இது எங்களுக்கு அவர்களுக்கு வேணுமானால் இது ஒரு முதலாவது கூட்டமாக இருக்கலாம் அந்த தரப்பு தரப்பினருக்கு. ஆனால் இது எங்களுக்கு பத்துல பதினொன்றாவது நாங்கள் பார்க்கிறோம். நம்புவேன், நம்புறதை தவிர வேற வழி இல்லை, எங்களுக்கு வேற ஆப்ஷன் இல்லை. வேற எல்லாரையும் நம்பித்தான் ஆக வேணும். நம்பி எங்களை கருத்துக்களை சளைக்காது கூறிக்கொண்டிருக்கிறோம். பார்ப்போம்.
இன்று கூறியிருக்கிறார்கள், கூறியிருக்கிறார்கள், ஏற்கனவே தாங்கள் குடியிருந்ததாக கூறியிருக்கிறார்கள். இது சம்பந்தமாக கடந்த காலங்களில் கூட்டங்கள் நடக்க சிங்கள குடியேற்றம் இருந்ததாக கூறப்பட்டது.
எப்ப கூடியிருந்தேன் இல்ல, இது வந்து விகாராதிபதி கூறையில விகாராதிபதி மழுப்பலான பதில்களை கூறியிருந்தவர்கள், மக்கள் நல்லவர்கள், மக்களுக்கு தான் போதனை செய்கிறேன் அப்படியான வளமையான ஒரு பல்லவியில தான் அவர் தன்னோட உரையாற்றியிருந்தார். இது சிங்கள குடிகள் கூறியிருந்தன்றது அந்த பௌத்த மகா சங்கம் என்ற அந்த டீம் அவர்தான் சிங்கள குடி. அப்ப அவர்களிடம் உறுதிகளை காட்ட சொல்லி நாங்கள் குரல் எழுப்பிய பொழுது, அந்த குழப்பம் விளைவித்த பொழுது அவர்கள் நீங்கள் courts உக்கு நீதிமன்றத்துக்கு ஏழுமண்டா போங்க, நாங்கள் சொன்னோம் எங்கள்கிட்ட போறதுக்கு சக்தியும் இல்லை பணமும் இல்லை, வேணுமெண்டா உங்கள்ட்ட உறுதி இருந்தா நீங்க போங்கோ, நாங்க இதை வேற வழியில தீர்க்கிற வழியில தீர்த்து கொள்றோம்னு சொல்லி நாங்க அவருக்கு பதில் அளிச்சு கொண்டோம்.
கூட்டத்தில் பங்கு பெற்றிருக்கக்கூடிய நீதி அமைச்சர், பிரதி அமைச்சர் வெளியேறி செல்கிற காட்சிகள் தான் இவை. அவர் முன்புற வாயிலாலே வெளியேறவில்லை, ஆரிகுளம் பக்கமாக இருக்கக்கூடிய அந்த பாதையாலே வெளியேறி சென்றார்கள். ஊடகவியலாளர்கள் கேள்விகளுக்காக காத்திருந்தாலும் கூட அவை எவற்றையும் அவர்கள் கண்டுகொள்ளாமல் பயணித்திருந்தார்கள் என்பதுதான் முக்கியமான விடயமாக இருக்கிறது.